ரைட்டான 1 லட்சத்துக்கு கூட போடும்.
Buy sell property சேனலுக்கு அன்பான வணக்கம். ஒரு புதிய விற்பனை பதிவு. இது வந்து மணவாளக்குறிச்சி பக்கத்தில் சக்கப்பத்து இருக்குது. அந்த சக்கப்பத்தில் வந்து ஒரு 10 சென்ட் இடம் வந்து விற்பனைக்கு உள்ளது.
இப்படி செல்லு மெயின் ரோடு அப்படி
மெயின் ஆக்சுவலாக வந்து ஒரு 30 அடி Interlock ரோடு இருக்குது. ரோடுக்கு முன்னாடி தான் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. இங்கே பாருங்கள், இதுதான் ப்ராப்பர்ட்டி. ஃபுல்லாகவே வீடு தான். மொத்தம் 10 சென்ட் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து இதுதான் ப்ராப்பர்ட்டி. இருந்தாலும் வந்து நம்ம அதை பற்றிய விற்கிறவங்களுக்கு கிட்ட கேட்போம், ப்ரோக்கர்கிட்ட கேட்போம். இது எந்த இடம் தெரியுமா?
சக்கப்பத்து.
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 மணவாளக்குறிச்சி வடகமாக சக்கப்பத்து.
அப்படியா?
மடம் வந்து சொல்லாத சக்கப்பத்து.
வடக்கு பாகம் சொல்லாதா?
ஆ சரி. ஆ ஆ சக்கப்பத்து.
சக்கப்பத்து. இது மொத்தம் எத்தனை சென்ட் தெரியுமா?
இது 10.
10 சென்ட். என்ன ரேட்டுக்கு கொடுப்பாங்க?
கேளி 4 ரூபா.
4 ரூபா. கம்மி பண்ணி கொடுப்பாங்களா?
அது நம்ம வாங்கியாலும் கேட்க போல் பார்க்கலாம்.
ஆக்சுவலாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட் வந்து 4 லட்ச ரூபா வச்சு விற்கிறதாட்டு சொல்லியிருக்காங்க. நேராக பக்கத்தில் வந்து பேசுனா வந்து ஒரு சென்ட் வந்து அதை ரேட்டை வந்து கம்மி பண்ணி பேசலான்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நீங்கள் வந்து யாராவது தேவை இருந்தால் உடனே வந்து எங்களோட டிஸ்கிரிப்ஷன் செக்ஷனில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் Contact பண்ணுங்கள். உங்களை இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து இது பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம். இந்த பாருங்கள், ஃப்ரண்டேஜ் நல்லா இருக்குது. நல்ல வீடுகள் உள்ள இடம் தான். ஓகே, thank you.